சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் பகுதியில் ஏராளமான காட்டு யானைகள் நடமாடுகின்றன. வனப்பகுதியில் அமைந்துள்ள சாலைகளில் காட்டு யானைகள் பகல் மற்றும் இரவு நேரங்களில் உலா வருவது அடிக்கடி நிகழ்ந்து வருகிறது. இந்த நிலையில் இன்று தாளவாடியில் இருந்து சத்தியமங்கலம் செல்லும் சாலையில் உள்ள கும்டாபுரம் வனப்பகுதியிலிருந்து வெளியே வந்த ஒரு ஆண் யானை நடுரோட்டில் நின்று கொண்டு வாகனங்களை வழிமறித்ததால் வாகன ஓட்டுநர்கள் சாலையில் வாகனங்களை நிறுத்தினர். இதில் சாலையில் நிறுத்தப்பட்டிருந்த காய்கறி ஏற்றிச் செல்லும் சரக்கு வாகனம் ஒன்றின் அருகில் சென்ற அந்த யானை தனது தும்பிக்கையால் வாகனத்தில் உள்ள தார்ப்பாயை இழுத்து சாலையில் போட்டுவிட்டு உள்ளே காய்கறிகள் உள்ளிட்ட தீவனங்கள் ஏதாவது உள்ளனவா என்பது போல் சோதனையிட்டு பார்த்தது. பின்னர் அங்கிருந்து நடையை கட்டியது அந்த யானை. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற வனத்துறை ஊழியர்கள் அந்த யானையை வனப்பகுதிக்கு திரும்ப விரட்டும் பணியில் ஈடுபட்டனர்.